திருக்குறள்ல மலம்ன்றாரு, வள்ளுவனை பார்ப்பன அடிமைன்றாரு. மலம்னு சொன்னது ஒரு பெரியார், மாநாடு நடத்தினார் ஒரு பெரியாருங்கிறீங்க. இதுல எந்த பெரியார் உங்க தந்தை பெரியார்?
பெரியார் திருவள்ளுவரை விமர்சனத்தோடு தான் ஏற்றுக்கொண்டார். திருவள்ளுவன் மீது நீங்கள் கொண்டிருக்கும் அளவுக்கு நாங்கள் பக்தி கொண்டவர்களா என்று தெரியாது. ஆனால் எங்கள் திருவள்ளுவர் மீதான எங்களின் பக்தியை குறைத்து மதிப்பிட உங்களுக்கு அருகதை இல்லை என்பதை பெரியார் பிரகடனம் செய்கிறார் தன்னுடைய குடியரசு இதழில். வள்ளுவர் நம்மாளு என்கின்ற உணர்வு தந்தை பெரியாருக்கு இருந்தது. அறிஞனாகவே இருந்தாலும் கூட அவனுக்கும் தவறு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை திருவள்ளுவரே சொல்லி இருக்கிறார். இதை நான் சொன்னால் மட்டும் ஏன் குறைத்துக் கொண்டு வருகிறாய் என்பதுதான் தந்தை பெரியார் எழுப்பிய கேள்வி. அப்போ எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற வள்ளுவரின் வாக்கின்படி வாழ்ந்தவர் தந்தை பெரியார் ஒருவர் தான். அதனால்தான் தமிழர்கள் இன்றைக்கு மானத்தோடு வாழ்வதற்கான வாழ்வும் வழியும் கிடைத்திருக்கிறது என்பதை தமிழர்கள் பெருமையோடு உணர்கிறார்கள். அவர் சொல்லுகின்ற தெரிவிக்கின்ற கருத்துக்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்டவை. இப்போது அவர் காலத்தில் அணுகுண்டு கிடையாது, நாம் அணுகுண்டு போடுகிறோம். அவர் காலத்தில் தொலைக்காட்சி கிடையாது, நாம் எங்கோ நடப்பதை இங்கு பார்க்கிறோம். அவர் காலத்தில் தந்தி கிடையாது, தந்தி அடிக்கிறோம். அப்போ அவரை விட நீ முற்போக்கானவன் தான். உன்னுடைய கருத்துக்கள் என்ன என்பதை சுய சிந்தனைக்குட்படுத்தி பகுத்தறிவோடு யோசித்து வெளிப்படுத்து. இதுதான் தந்தை பெரியார் திருக்குறளை பற்றி அதுதான் சொல்லுகிறார்.